ஓம் நயன்தாரா நமக. ஓம் சமந்தா நமக. ஓம் நமிதா நமக. பாலகனே, ரெண்டு பேரும் அங்கு என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்?
லவ் பண்ணிட்டு இருந்தோம்.
சற்று பிரிந்தே நில்லுங்கள்.
ஏ சாமி அபசகுணமா சொல்றீங்க?
ஏனென்றால் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் நேரம் சரியில்லை.
ஒன்றும் புரியலையே, புரியுற மாதிரி சொல்லுங்க.
நீ காதலிப்பது தவறு என்று நான் சொல்லவில்லை. நீ அவனை கட்டிப்பிடிப்பதும் அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதும் தான் நான் தவறு என்று சொல்கிறேன்.
சாமி, காதலிக்கிறதே கல்யாணம் பண்ணி நல்லா குழந்தை குட்டிங்களோட நூறு வயசுக்கு வாழ்றது தான். இதை போய் தப்புன்னு சொல்றீங்களே, சரியான போலீஸ் சாமியார் அடங்குது.
சொல்லுறேன் கேளு, ஏன் தப்புன்னு. உன் ராசிபடி இன்னைக்கு இவனை நீ கட்டி பிடிக்காத.
அவனுக்கு கிடைக்கல, அதான்
ஏன்னு கேளு, மூணு மாசத்துல நீ செத்து போயிருவ.
என்ன சாமி சொல்றீங்க?
அலையறான் பாரு.
ஆமா,
ஐயோ சாமி, முடியவே முடியாது. நான் வாழ்ந்தா அவங்களோட தான் வாழ்வேன், செத்தாலும் அவங்களோட தான் சாவேன். இதுக்கு வேற வழியே இல்லையா?
வழி இருக்குது. அதுக்கு ஒரு வா பூஜை ஒன்று செய்ய வேண்டும்.
என்ன பூஜை சாமி?
வாழைப்பழ பூஜை.
வாழைப்பழ பூஜையா?
ஆமா,
யோ இந்தாயா, அந்த சாமியை செத்து போயின்னு சொன்னா நீ என்னையும் அங்க பார்த்து கையை காட்டிட்டு இருக்க? அப்ப நான் சாப்பிடணும் முடிவுலயே இருக்கியா? அவன் ஏதோ பூஜை சொல்றான், என்னன்னு கேளு.
சாமி என்ன சாமி சொன்னீங்க?
அந்த பூஜையை நான் சொல்றேன் கேளுங்கள்.
சொல்லுங்க சாமி.
தொட்டாங்குச்சியை எடுத்து ஓட்டை போட்டு வாழைப்பழத்தை எடுத்து விட்டு விட்டு எடுக்க வேண்டும்.
ஆ என்ன யார் நினச்சிட்டு இருக்கிற? போய் நடத்த வந்தே இல்லை, என்ன யார் நடத்த வந்த?
விளையாட்டு வேண்டாம் பாலகனே.
ஆ
சாமி
இது செய்தால்தான் நீங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்க முடியும்.
இவங்க ஏமாத்தி பத்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துருப்பான் அடுத்துறான்.
சாமி, யோ கம்முனு இரியா. சாமி, நீங்க சொல்ற மாதிரி இந்த பூஜையை ஆரம்பிச்சிடலாம். ஆனா அந்த பூஜை அப்ப நான் பக்கத்துல இருக்கலாமா?
கண்டிப்பாக நீ இருக்க வேண்டும்.
இருந்தீங்கன்னா அவனை தொலைச்சிருவான்.
நீ பக்கத்தில் இருந்தால்தான் இந்த பூஜை என்னால் செய்ய முடியும். அதில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் அந்த பூஜை நடத்த முடியும்.
பாத்தியா அலையறான் பாத்தியா, அலையறான் பாத்தியா?
ஆடா போ சாமி, நீ எங்க கூடு கட்ட சாமி ஆட்டங்குது. என் வீட்ல லைட்டும் இல்ல, கரண்ட் வசதியும் கிடையாது. போய் போய் பன்னெண்டு மணிக்கு வச்சிருக்குது. போ சாமி.
அது விளக்கு பிடிக்கத்தான் இவன் இருக்கிறான்.
சாமி சாமி இங்க பாருங்க, கொஞ்சம் அங்கேயே பாத்துருங்க, பொம்பளை பார்க்காதீங்க, இங்க வாங்க.
சொல்லு பாலகனே.
ஆ விளக்கு என்ன விளக்கு வேணும்? லேந்தர் விளக்கு வேணுமா இல்லை பக்கத்து வீட்டுல இருந்து இழுத்துல விளக்கு போட்டேன் நான்?
பெட்ரமாஸ் லைட்டே தான் எனக்கு வேணும்.
அது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியா இருக்குமே.
அது பரவாயில்ல, எண்ணெய் கொஞ்சம் நான் அடிச்சு ஊற்றி வச்சுக்கிறேன், பரவாயில்ல.
யோ
ஏன் உங்களுக்கு பூஜை பகல்ல நடத்தினா ஆவாதா?
வேண்டாம் பழகனே, நீ என் பக்கத்தில் இருக்கவே வேண்டாம்.
சாமி சொல்ற சாபம் கொடுத்துட போறா கம்முனு இரியா.
நீ பக்கத்தில் இருந்தால் அது எனக்கு வரவே வராது.
சாமி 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 கோவப்படாதீங்க. நீங்க சொல்ற மாதிரியே பூஜைக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறது கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா அவர் வாங்க போயிடுவாரு.
என்ன வராது?
என்னென்ன என்று சொல்கிறேன், ரெண்டு பேரும் கவனமாக கேளுங்கள்.
வாயா பக்கத்துல வந்து நில்லு. சொல்லுங்க சாமி.
முதலில் ஒரு பலூன் ஒன்று வாங்கிக்க.
பலூன் எதுக்கு?
பலூனா?
ஆமா,
வாயில குத்தவா?
இல்ல, அதில் உருவம் செய்ய வேண்டும். உருவம் செஞ்சுதான் மித்ததெல்லாம் பண்ண முடியும்.
சரி சாமி, வேற
அது யார் உருவம்? இவங்க ஆயா உருவம் செய்ய வேண்டும்.
ஐயோ, இவங்க என்னடா கெல்ட் நாய் கலையறான்.
ஏன் வேணும்னு கேளு.
சொல்லு சாமி.
ஏன்னா அவன் போன ஜென்மத்தில் எங்கள் ஆயா வச்சிருந்தான்.
என்ன சண்டாளா? அவன் சொல் அவன் சொல்றது உண்மையா? உண்மையா?
அவளை நம்பாதடி, அவன் பொய்யா சொல்றான்டி, என் வாழ்க்கையை பாழாக்கிறத.
ஏய் சாமி என்னைக்கு பொய் சொல்லாது. அது கருப்பா இருக்கிற சாமி பொய்யே சொல்லாது. காவி வெட்டி வேற கட்டி இருக்குது. நீங்க எடுத்து விடுங்க சாமி.
சரி, பூஜை எப்போ வச்சுக்கலாம்?
நீங்க தானே சொன்னீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்குன்னு.
அது ஒரு வாரம் கழிச்சு வச்சுக்கலாம், அப்போ தான் ரெடி ஆகும்.
ஆச்சு சாமி, நான் கொஞ்ச நேரத்தில் மணி பன்னெண்டாயிரம் சாமி.
சரி வா போகலாம்.
போகலாம்.